Sivakudumbam viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாரீ ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 3 டேஸ் எக்ஸ்போ பிருந்தாவன் ஆடிட்டோரியமில் லக்ஷ்மி பொட்டிக் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த வீடியோவில் நாங்கள் எங்களால் கவர் பண்ண முடிஞ்ச கலெக்ஷன்ஸ், அதோட ரேட் என்ன எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேங்க. முக்கியமாக லக்ஷ்மி பொட்டிக்கில் வாங்குகிற சாரீக்கான ஹானஸ்ட் ரிவ்யூவும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நாங்கள் என்னென்ன சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கோம், டோட்டலாக எங்களுக்கு பில் வேல்யூ எவ்வளோ வந்துச்சுன்னு லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்போக்கே அன்னைக்கு போயிருந்தோங்க. அதனால மார்னிங்கே போயிருந்தனால அவ்வளோவா ரஷ் இல்லை. அந்த ஆடிட்டோரியமில் கிட்டத்தட்ட ஒரு 25 to 27 stalls போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையுமே variety of range of saree அவங்க செக்ரிகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. Tissue silk, Dola silk sarees, Kanchi saree, அவங்களோட ட்ரெண்டிங் வைர ஊசி sarees, Mysore silk, Kanchi cotton, கோவைக்குன்னு ஸ்பெஷலாக கோவை ஸ்பெஷல் ஸ்டால் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டால் ரேஞ்சஸில் போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் பர்சனலாக இவங்கக்கிட்ட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப பிடிச்சிருந்தனால தாங்க இந்த எக்ஸ்போக்கு போயிருக்கோம். நாங்கள் இது வந்து ரெண்டாவது டைம் இவங்க எக்ஸ்போக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம். யூஸ்வலாகவே இவங்க எக்ஸ்போ எல்லா ஊர்லேயும் வந்து 3 டேஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த டைம் கோயம்புத்தூரில் இவங்க 4 டேஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் 2 டேஸ் நடக்கக்கூடிய இந்த எக்ஸ்போவை போய் பாருங்கள். லக்ஷ்மி புட்டிக் அப்படின்னாலே கலர்ஸ் தாங்க. இவங்க லான்ச் பண்ணுற பேட்டர்ன் அண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்க்காகவே இவங்களுக்குன்னு தனி ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. இது எந்த விதமான பெய்ட் ப்ரொமோஷனோ கொலாபரேஷன் வீடியோ கிடையாதுங்க. நாங்கள் பர்சனலாக இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி எங்களுக்கு பிடிச்சனால உங்களுக்கு அந்த ரிவ்யூவை ஷேர் பண்ணுறோம். நாங்கள் எங்கள் அக்காவோட வெட்டிங் டைமில் இவங்க கிட்ட தான் நிறையா மோஸ்ட் ஆஃப் the ஃபங்க்ஷன்ஸ்க்கு சாரீ வாங்கி யூஸ் பண்ணியிருந்தோம். பந்தக்கால் ஃபங்க்ஷன், வெட்டிங் ரிசப்ஷன் எல்லாத்துக்குமே லக்ஷ்மி பொட்டிக் சாரீ தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்க இந்த காஞ்சி சில்க் சாரீ கூட பாருங்கங்க, எவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ், பல்லு எல்லாமே வந்திருக்கு. இதே மாதிரி கலர் காம்பினேஷன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ப்ரீமியம் காஞ்சி கோல்டன் சில்வர் சரியில் இவங்க நிறைய கான்ட்ராஸ்ட் அண்ட் பிரைட் கலர்ஸில் சாரீஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. 1000 புட்டா சாரீ, நயன்தாரா மேம் இப்போ ரீசெண்டாக அவங்க ஃபோட்டோஷூட்டில் ஒரு கட்டியிருந்த பிரைட் ரெட் saree, Sridevi Vijayakumar மேமோட ஃபேமஸ் saree அப்படின்னு சொல்லி நிறையா ரெப்ளிகா sarees, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஜோதிகா மேம் saree கூட அவங்க பியூர் சில்வர் அண்ட் கோல்டன் சரியில் வச்சுருக்காங்க. அந்த எக்ஸ்போவில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே லக்கி ட்ரா கூப்பன் கொடுத்து வின் பண்ணுறவங்களுக்கு மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. டெய்லி எக்ஸ்போவில் லக்கி ட்ரா நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஆஃபீஸ் வேருக்கு இல்லை நீங்கள் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தீங்கன்னா, இந்த ரெகுலர் காட்டன் sarees இந்த சம்மருக்கு வேர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா காட்டன் அப்படின்னு ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. அதில் போய் மறக்காம. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காஃபி ப்ரௌனில் கவு பிரிண்டட் saree தாங்க one of the most popular saree. நீங்கள் ரெகுலராக லக்ஷ்மி பூட்டிக் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இது அவங்க வேர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பிரிண்ட்லாம் அவங்க எல்லாமே பிரைட் கலர்ஸில் தாங்க லான்ச் பண்ணியிருப்பாங்க. அங்கே ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி காட்டனில் இருக்க பிரிண்டட் sarees தாங்க. இந்த saree நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. அவ்வளோ லைட் வெயிட்டில் இருக்குது. இதை நீங்கள் ப்ளீட் எடுத்து ட்ரேப் பண்ணி அழகாக ஒரு ஆன்டிக்கில் ஒரு கோல்ட் செட் போட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி எல்லாரோட கண்ணும் உங்கள் மேலே தாங்க இருக்கும். டோலா saree ஸ்டால்ஸில் எல்லாமே மேக்ஸிமம் அவங்க கிட்ட இருந்த saree ranges எல்லாமே 600 தாங்க. இது டெய்லி வேருக்கு இல்லை ஃபங்க்ஷனல் வேர்க்கு கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். 600 சாரீலாம் இவங்க இப்படி ஒரு பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் வச்சு கொண்டு வந்திருந்ததை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த டோலா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ்லேயுமே அவங்க நிறைய விதமான பிரிண்ட்ஸ், பேட்டர்ன்ஸு எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்கங்க. இதை வந்து ஒரு நார்மல் 600 700 சாரின்னே சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட அதை ட்ரை பண்ணிட்டு போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த வைர ஊசி கலெக்ஷன் லக்ஷ்மி பூட்டிக் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ரொம்ப பிடிச்சி போக தான் இவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டோங்க. நீங்களும் கண்டிப்பாக காஞ்சிபுரம் சில்க் மாதிரி ஒரு லுக் கொடுக்கணும் அப்படின்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Saree மட்டும் இல்லாமல் ஜுவல்லரியோட ஸ்டாலையும் இவங்க வச்சுருந்தாங்க. அவங்க வீடியோஸில் போட்டு வர மாதிரியே லாங் செயின், ஹாரம்ஸ், பெண்டன்ட், ஜிமுக்கா கலெக்ஷன்ஸ்ன்ட்டு எல்லா ஜுவல்ஸுமே வித் ப்ரைஸ் அவங்க வச்சுருந்தாங்க. எக்ஸ்போவோட லாஸ்ட் ஸ்டால் தாங்க நியூ அரைவல்ஸ். அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா geometric pattern sarees, new collections எல்லாமே நீங்கள் பார்க்க. நியூ அரைவல் செக்ஷன்ஸ்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நாங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. நாங்கள் என்னென்ன saree வாங்கினோம், எவ்வளோ வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த 9 saree தான் நாங்கள் எக்ஸ்போவில் வாங்கினோம். இது எல்லாத்தையுமே நாங்கள் ஒன்று ஒன்றா விரித்து காட்டி எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த soft silk light lavender colour சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 999 ருபீஸ் தாங்க. அதாவது 999 ருபீஸ். இதில் வந்து மான் போட்ட பிரிண்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க புட்டாஸ் போட்டிருக்கு பாருங்கள். இந்த சாரியை வந்து சாஃப்ட் சில்க்குன்னு சொல்கிறாங்க, 1000 புட்டா சாரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீ ஃபுல்லாமே செல்ஃப் கலர் தாங்க. ப்ளவுஸுமே இதே லாவெண்டர் கலர் தான் கொடுத்துருந்தாங்க. இது கான்ட்ராஸ்ட் கலர்லாம் இல்லைங்க, சாரீ ஃபுல்லுமே இந்த கலர் தான். இதுதாங்க முந்தி, அப்புறம் ப்ளவுஸு. இந்த சாரீ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மல்பெரி சாரீங்க. இந்த காஃபி ப்ரௌன் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1749 ரூபாங்க. நாங்கள் இந்த காஃபி ப்ரௌனில் கோமாதா போட்டிருக்க பிரிண்ட் தான் செலக்ட் பண்ணோம். இதில் நீங்கள் வேணும்னா எலிஃபண்ட் பிரிண்ட் கூட வச்சுருக்காங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதாங்க வாங்கினோம். சாரீ ஃபுல்லாக பார்டரில் இந்த கோமாதா பிரிண்ட் வந்துருங்க. பாடியில் குட்டி குட்டி கோல்டன் லீஃப் வந்துடும். இதுதான் நாங்கள் வாங்கின செகண்ட் சாரீ. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வைர ஊசி. இது பார்த்தீங்கன்னா 2400 வந்துச்சுங்க. நாங்கள் ஏற்கனவே ஆன்லைனில் 2 வைர ஊசி சாரீ வாங்கியிருந்தோம். இப்போ இவங்க லான்ச் பண்ணியிருக்க இந்த கலர் ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினோம். வீடியோவில் பார்க்க பிளாக் கலர் பார்டர் மாதிரி இருக்குங்க, ஆனால் அது ஒரு டார்க் காஃபி ப்ரௌன். பாருங்கள் எவ்வளோ அழகான ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க முந்தானையில். இந்த சாரீ அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. ஃபோனில் உங்களுக்கு அந்த ஷைன் தெரியுதான்னு தெரியல, பட் ஆனால் நேரில் நீங்கள் வேர் பண்ணிவிட்டு சன்லைட்டில் நின்னீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் இந்த சாரீ. ரொம்ப லைட் வெயிட் கூட, நீங்கள் கட்டியிருக்கதே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரேப் பண்ணீங்க அப்படின்னா அப்படி இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக இதுக்கு காஃபி ப்ரௌனில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நான் இந்த வைர ஊசி பேட்டர்னை உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் வாங்கின தேர்ட் சாரீ தாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நாங்கள் வாங்கினது தாங்க காதி டிஷ்யூ சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா 849 ருபீஸு. நாங்கள் காதி டிஷ்யூலேயே 2 கலர்ஸில் சாரீ வாங்கினோம். இந்த க்ரீன் கலர் வாங்கியிருந்தோங்க. நாங்கள் இந்த காதி டிஷ்யூ வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு வாங்கலாமா வேண்டாமா, சாரீ ரொம்ப மொட மொடன்ட்டு இருக்கும், கட்ட முடியுமா, ப்ளீட்ஸ் எடுக்க முடியுமான்னு நினச்சிருந்தோங்க. மெட்டீரியல் பார்த்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தனால நாங்கள் 2 கலர்ஸுமே இதில் வாங்கிட்டோங்க.
சிங்கிள் ப்ளீட்டில் விட்டா கூட அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காதுங்க. நீங்கள் பாருங்கள். இன்னொரு கலர் தான் இந்த பீகாக் ப்ளூ கலர் நாங்கள் வாங்கினது. இதுவுமே சேம் காதி டிஷ்யூ ஸ்டால்லேருந்து தான் நாங்கள் வாங்கினோம். இது 849 ருபீஸ் தான். இது அவங்கக்கிட்ட இருக்க one of the most best selling கலர்ஸுங்க. இதை வந்து எல்லா வைட் ரேஞ்ச் ஆஃப் சாரீஸ்லேயும் இந்த கலர் அவங்க வச்சுருப்பாங்க. சாஃப்ட் சில்க், காஞ்சி சில்க், வைர ஊசி, காதி டிஷ்யூ எல்லாத்துலேயுமே இந்த கலரில் அட்லீஸ்ட் 1 ஆர் 2 சாரீஸாக தான் அவங்க கண்டிப்பாக லான்ச் பண்ணுவாங்க. ஏன்னா இது அவங்கக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் செல்லிங் கலர்ஸ். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தாங்க காஞ்சி சில்க் சாரீ. இது 1499 ருபீஸ் வந்துச்சுங்க. நான் சொன்ன மாதிரியே உங்ககிட்ட அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்க்காகவே உங்களுக்கு தனி ஃபேன் பேஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் இருக்காங்கங்க. இந்த சாரீ வந்து ஸ்டாலில் இருந்தப்போ அவ்வளோ பேர் இதை வந்து வாங்கிட்டு இருந்தாங்கங்க. ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்க அந்த எலிஃபன்ட் பிரிண்ட்ஸு, பீகாக்கு அதெல்லாம் பார்த்து எல்லாரும் பல்காக இதை வாங்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு இந்த சாரீ. ஃபோனில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் போய் அந்த ஷைன் அதை பார்த்து நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாமே. நாங்கள் லாஸ்ட்டாக நியூ அரைவல் செக்ஷன் வந்தப்போ இந்த ஜாமெட்ரிக் பேட்டர்ன் சாரீ தாங்க வாங்கினோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1399 ருபீஸ். இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் வந்திருக்குங்க. இது வந்து முந்தான. இப்போ இந்த ஜாமெட்ரிக் பேட்டர்ன் தான் அவங்கக்கிட்ட நியூ அரைவலில் இருந்துச்சுங்க. ரெண்டு கலர்ஸ் கான்ட்ராஸ்டாக கொண்டு வந்திருந்தாங்க. ஒன்று இந்த பிங்க் அண்ட் ப்ளூ, இன்னொன்று நீங்கள் என்னோட வீடியோவில் ஃப்ரண்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா ஆரஞ்சு வித் பிங்க் காம்பினேஷனில் வச்சுருந்தாங்க. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ரைடல் டிஷ்யூ சாரீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1399 ரூபா. ப்ரைடல் டிஷ்யூன்னு சும்மா சொல்ல மாட்டாங்கங்க லக்ஷ்மி போட்டிக். இதை உண்மையாகவே ஒரு ப்ரைடு, அதாவது ஒரு கல்யாண பொண்ணே கட்டிக்கலாங்க. அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுத்துச்சு இந்த சாரீ. 1400ன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பாருங்கள், இதோட முந்தானையில் எவ்வளோ அழகான கோல்டன் கலரில் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு. இதுதாங்க ப்ளவுஸு. நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. கோல்டன் கலருங்கிறனால நீங்கள் வெறும் பேட்டர்ன் ப்ளவுஸ் போட்டிங்கனாலே இந்த சாரியோட லுக் அவ்வளோ கிளாஸியாக இருக்குங்க. எங்களோட ஆனஸ்ட் ரிவ்யூ வந்து மஸ்ட் விசிட்டுங்க. எக்ஸ்போ போட்டால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ப்ரைஸ் ரேஞ்ச், குவாலிட்டி, கலர்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சஸ்க்கு நல்ல சாரீ வித் குவாலிட்டி கொடுக்குறாங்க. Thanks for வாட்சிங் sivakudumbam. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஷாப்பிங் vlogs வருங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.